முதலாளி, இந்த கலர்ல எங்க அக்கா மக சுந்தரிக்கு ஒரு ஜாக்கெட் அடிச்சா அப்படி நச்சுன்னு இருக்கும்.
இன்னொரு தடவை உங்க அக்கா மகளை பத்தி கடையில பேசின செருப்பால் அடிப்பேன்.
எங்க அக்கா மகளை பத்தி நான் பேசாம உங்க ஒப்பனா பேசுவான்?
நீ எல்லாம் பேச்சோட சரிடா, விளங்காதவன.
தலைவா என்ன சொல்றீங்க?
ஒரு முழம் கயிறு குடுக்கறேன் தொங்குங்கிறேன்.
தொங்கணும் மாமே. ஏன் தலைவா?
நம்ம ஊர் வடிவேலு உங்க அக்கா மகளை பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கான். கல்யாணம் ஆன மருமகன் வாந்தி எடுப்பா, போய் அள்ளி போடு. போட்டாங்க.
சுந்தரி, வடிவேலு நில்லுங்கடா டேய். உன்னாலதான் இருக்க போறேன். பஸ்ஸ நிப்பாட்டியா? ஏன் உன்னாலதான் இருக்க போறேன்?
வண்டி பக்கம் ஐயா வருது.
யாருக்கும் முடியாது. நான் இங்கே உன்னாலதான் இருக்க போறேன்.
எழுந்திரியா எழுந்திரியா.
முடியா முடியா, எந்திரிக்க மாட்டேன். இப்ப இந்த பஸ்ல ஏறி இருக்காங்களா 6 பேரு, அவங்க இறங்குனா தான் நான் எந்திரிப்பேன். இல்ல நான் இங்கே உயிரை விட்டுருவேன். அப்படியா?
அவங்க எதுக்கு இறங்கணும்?
அவங்க எதுக்கு இறங்கணுமா? 16 வருஷமா எங்க அக்கா மகளை நான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன். That means love பண்றேன். அவளை போய் உங்க பொண்ணு பார்க்க போறாங்களாம். விடுவனா? போய் அந்த பக்கம்.
பொண்ணு நிறுத்த 4 பேர் பார்க்கத்தான் செய்வான். அதுக்காக பைத்தியக்காரத்தனா பஸ் கடையில படுத்துறா என்ன அர்த்தம்? எந்திரியா.
4 பேர் பார்த்தா கவலைப்பட மாட்டையா? என்னை விட சிகப்பா லட்சணமா இருக்கான். அவன் பார்க்க கூடாது. அவன் பார்த்தா எனக்கு ஆபத்து. ஒண்ணு அவனை இறக்கி விடு, இல்லன்னா என் மேல ஏத்திட்டு போக சொல்லு. அடைந்தால் மகாதேவி, இல்லையேன் மரணதேவி.
என்ன பைத்தியக்காரத்தனமா ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான்னா நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே. தூக்கி அடிச்சு ஓரமா போடுங்கய்யா.
தூக்கிடாடா.
அவங்க உன்னை தூக்கல, நானே உன் மேல உருண்டு.
ஆளுக்கு ஒரு பக்கம் மிதிக்கிறாங்களே. எங்க அக்கா மக சுந்தரிய உயிருக்கு நான் காதலிச்சேனே. ஆண்டவர் இருக்கிறது உண்மையா இருந்தா அந்த பசு பாதியிலேயே கவுந்துருந்தேன். அவ்வளவு தூரம் போயிருக்கோம்.
யார்ப்பா அதை தூக்கறது? கூட்டம் முடிச்சு எடுத்து வச்சுக்கோங்கப்பா. வழிபடி இறங்குறாளா? இறங்க.
ஏய், ராசிபாளையம் 10 மைல் இருக்கு, இங்கேயே இறங்குறேன்.
ஏய், பொண்ணாடா முக்கியம். பொண்ணை எப்ப வேணாலும் பார்க்கலாம். அங்க பாடுற வாத்தியார் படம் இன்னைக்கு தான் கிடைச்சு. நான் போய் படம் பார்க்க போறேன், நீங்க போய் பொண்ணு பாருங்க.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்த
மாப்பிள்ளை ஏன் இன்னும் காணோம்? என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? சுட்டு போட போட தின்னுட்டே இருந்தேனா வரவங்களுக்கு என்ன செய்யறது? வாயை மூடிட்டு சும்மா இரு. ஏயா, அந்த பசங்க வராங்களாமா இல்லையம்மா?
ஏன்டி பாரு, மாப்பிள்ளைக்கு இன்னும் முக்கியமான வேலையா? போன அன்னைக்கு புருஷன் அடிச்சுட்டு போட்டியோட வந்துட்டா. 18 வருஷம் ஆச்சு. பொறுப்பா குடும்பம் நடத்துறதை பத்தி நம்ம கிட்ட சொல்றா. என்ன வரதட்சணை கொடுக்காததால் மருமகளை மாமியார் உயிரோடு கொளுத்தினார். ஐயையோ, இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எவ்வளவு கேட்டாலும் கரெக்டா கொடுத்துடணும்.
ஆமா, இருக்கிற ஒரு பொண்ணு எல்லாம் தேடிக்க வேண்டியதானே.
எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு நான் நடு ரோட்ல நிக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் வந்து கொடை பிடிங்க. வந்த வேலையை விட்டுட்டு எதுக்குடா வாயை புடுங்குறீங்க?
பிரசிடண்டையா, நம்ம ஊர் கிணத்துல இருக்கிற பம்பு செட்லாம் திடீர் திடீர்னு காணாம போகுது. நிச்சயமா சொல்றேன், நம்ம ஊர் பசங்க திருடவே மாட்டாங்க.
அத நீ சொல்ற. பம்பு செட்டை திருட்டு உன் பையன் தானடா 9 மாசம் உள்ள போயிருந்தா. ஒருவேளை வந்துட்டானா என்ன? வந்த விஷயத்த சொல்லுங்கடா.
அட அதுக்கு இல்லைங்க, திருடுற அசூல்காரன் தான். இது வரைக்கும் 10-15 மோட்டார் பம்ப் செட் திருட்டு போயிருக்கு. இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ஊர் கிணத்துல ஒரு மோட்டார் பம்ப் செட் இருக்காது.
இருக்காதுதான்.
அதுக்கு தான் சொல்றேன், நம்ம ஊர்காவல் படையை வச்சு அந்த அசலூர் திருடங்களை கண்டுபிடிச்சே தீரணும்.
குடிங்க.
நிக்கலாம், அதுக்கு தான் தாக சாயந்திக்கு உங்களை பார்த்து போலாம்.
நீ தலையை தடவிட்டு வந்து நிக்கும் போதே எனக்கு தெரியும் தண்ணிக்காகத்தான் வந்து நிக்கிறேன்னு. நம்ம சாராய கடையில போய் குடிச்சுங்க. டேய், குடிக்கிறதான் குடிக்கிறீங்க, திருடனை குடிக்கிற மாதிரி குடிங்கடா. திண்ணையில தூங்குற மாதிரி குடிக்காதீங்க.
நீ ஒண்ணும் கவலைப்படாங்க, இன்னைக்கு எப்படியும் அந்த அசலூர் திருடங்களை குடிக்கிறோம்.
ஏண்டா பொண்ணு பாக்குறேன்னு சொல்லிட்டு உங்க அம்மா கிட்ட துட்டு வாங்கிட்டு வந்து செலவு பண்ணிட்டியே, பொண்ணு எப்படின்னு கேட்டா என்னடா பண்ணுவேன்?
பார்த்தேன் பிடிக்கலன்னு சொல்லிட்டு போறேன்.
அடப்பாவி, ஒண்ணு பிடிக்கலன்னு சொல்ல போறியா? ஒருவேளை பொண்ணு பிரமாதமா இருந்தாலும் வச்சுக்க.
பார்த்தேன் பொண்ணு பிரமாதமா இருக்குன்னு சொல்லிடுவோம். போடாங்க அறிவு கட்டவனே, பொண்ணு ஒரு வேளை கன்றாவியா இருந்ததுன்னு வச்சுக்க, காலம் பூரா அந்த கழுதி கட்டிக்கிட்டு அழுவ போறியா என்ன? டேய், இப்ப என்ன என்னடா செய்ய சொல்றீங்க?
வந்ததை வந்தாச்சு, பொண்ணை பாத்துட்டே போலாம்டா.
ஏய், பொழுது சாயிர நேரம், இப்ப எவன்டா போய் பொண்ணு பாப்பான்?
ஏய், சொல்லி வச்சுட்டு போனா பவுடர் கிவுடர் போட்டு ஏமாத்திருவாளுங்க. அந்தி மாலையில போனாதான்டா அசலு தெரியும். மாவ கீவ ஆட்டிக்கிட்டு இருப்பாளுங்க, வீட்டை கீட்ட கூட்டிட்டு இருப்பாளுங்க. அப்பதான்டா ஒரிஜினாலிட்டியே தெரியும்.
வந்தது வந்துட்டோம், பொண்ணை பாத்துட்டு போயிடுவோமே.
டேய், மணி ஆறாச்சுடா. பாத்து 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 பாத்து.
என் மேல ஏத்துற, என்ன பத்தி உனக்கு தெரியாது. என் மேல ஏத்துற உன் பஸ் தான் டேமேஜ் ஆகாமா.
வெயிட் அவங்களுக்கு தெரியலடா.
ஏன் மச்சான், நம்மள திருடனை புடிக்க சொல்லி தீப்பண்ண கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. நம்மள யாராவது திருடனை புடிச்சு கட்டி வச்சிட போறான்.
எனக்கு என்னமோ அந்த பம்பு செட்டு திருடங்களை பிடிப்போங்கிற நம்பிக்கையே இல்லடா.
ஏய், பம்ப் செட்டை போடுங்கடா முன்னங்களா.
எங்க போடா கிணத்து மாட்ட கிளவாணி பசங்க.
நீங்க தானே திருட்டு பசங்க? ஏய், யார பார்த்து திருடங்கிற?
பம்பு செட்டு திருட நீங்க தானே?
ஏய், நாங்க யாருங்கறத தெரிஞ்சுக்கிட்டு பேசு.
டேய், நீங்க தானே திருட்டு பசங்க?
ஏய், டேய் போட்ட பல்ல உடைச்சிடுவேன்.
உனக்கு என்னடா மரியாதை?
பொண்ணு பக்கம் வராங்களா பொண்ணு. இந்த பொறுப்பு இல்லாத பசங்களை நம்பி போண்டா வடையெல்லாம் சுட்டு வச்சிருக்கு. இந்த மாவு இருந்தா வர்ற பொங்கலுக்காவது ஆயிருக்கும். இன்னைக்கு ராத்திரி யாருக்கும் சோறு கிடையாது, என்னால சமைக்க முடியாது.
ஏண்டி போண்டா போண்டான்னு புலம்பிட்டு திரியிற? பொல்லாத போண்டா. நல்ல வேளை அந்த பசங்க வரல. வந்து உன் போண்டாவை தின்னு இருந்தானுங்க, பொண்ணையே பிடிக்கலன்னு ஓடி போயிருப்பானுங்க.
அண்ணி சொல்றதோ தப்பு என்ன இருக்கு? காலங்காத்தால எந்திரிச்சு அரிசியை ஊற போட்டு கை நோக ஆட்டி இருந்தீங்கன்னா வருத்தம் தெரிஞ்சிருக்கும்.
வாயை மூடிட்டு சும்மா படு.
ஆமா.
முதலாளி, முதலாளி,
என்னடா மாப்பிள்ளையெல்லாம் வந்தாச்சா?
திருடன்லாம் பிடிச்சாச்சுங்க. நீங்க வந்தா விசாரிச்சிடலாங்க.
இந்த திருட்டு சிரிக்கிங்க என்ன விசாரிச்சுட்டு இருக்காங்க, நான் எங்க வந்து விசாரிக்கிறது? எல்லாம் காலையில பாத்துக்கலாம். டேய் விடிஞ்சா நம்ம ஊர் பொம்பளைங்க வாசல் கூட்ட வேணாம்னு சொல்லு. கரைச்ச சாணியம் கட்டத்தோட மைதானத்துக்கு வந்துட சொல்லு. டேய் இந்த வேலாயுதம் இல்ல, அவனை கத்தியோட வர சொல்லு.
சரிங்க, அப்ப நான் வரட்டுங்களா?
ஏன் மடியில படுத்துக்க போடா.
கத்திய தீட்டுறானே, புறப்படும் போதே பூனை மாதிரி ஒருத்தன் குறுக்க வந்தான். என்ன பண்ண போறாங்களோ? கத்திய ரெண்டு பக்கமும் திட்டுறானே.
வணக்கம் வணக்கம். என்ன மாடசாமி விசாரிச்சிருவோமா?
விசாரிக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? அதான் மூஞ்செல்லாம் எழுதி ஒட்டி இருக்க திருட்டு பசங்கன்னு. குடிக்கிறத பாரு, திருட்டு முடி. கடா தடிப்பால அவங்க எல்லாம் குடுக்கறது நீ கொண்டு போறதா?
சுமாரியா, நாங்கெல்லாம் பாக்குறதோட சரி, இவன் தான் கொண்டு போறவன்.
ஓ, அவரு ஹீரோ, நீங்க எல்லாம் சைடா? அப்படி ஒரு ஏற்பாடு.
ஐயோ டைம் ஆயிடுத்தோன்னு ஆரம்பிச்சுடலாமா?
மூடிட்டு சும்மாரியா. எதுக்கு எடுத்தாலும் டைம் டைம்னு டைம் பாக்கிறதுக்கு ஒரு விவசாயம் இல்லையா?
மொத்தமா மொட்டை அடிக்க போறீங்களா? அடிங்க. அடுத்த வாரம் திருப்பதி போறதா இருந்தோம் செலவு மிச்சம்.
என்னடா நக்கலு, களவாணி பயலுக்கு பேச்சு வேற, கொன்னுருவேன். ஏய் கத்திடுறா.
ஏனுங்க சின்ன தலையில இருந்து ஆரம்பிச்சுட்டுங்களா?
ஏயா, எங்க கிட்ட உருப்படியா இருக்கிறதே இந்த முடி ஒண்ணுதான், அதுவும் போயிடுதா?
ஏண்டா நீ பொண்ணு பார்க்க வந்ததுக்கு நாங்க மட்டும் அடிச்சுக்கணுமா? ஏங்க முதல்ல அவனுக்கு அடிங்க.
என்னது பொண்ணு பார்க்க வந்தீங்களா? யார் வீட்டுக்கு?
ராசிபாளையம் பிரசிடென்ட் வீட்டுக்கு. உங்க வீட்டுக்கு தான்.
நம்ம சுந்தரிய பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
அப்போ இவர்தான் நம்ம மாமனாரா? ஓ மாமனாரு.
மாப்பிள்ளைக்கு முதல் மரியாதையே ரொம்ப பிரமாதம்.
ஏண்டா பொண்ணு பார்க்க வந்த மாப்பிளைய கண்ணக்கோல் போட வந்தவன்னு புடிச்சிட்டு வந்துட்டீங்களே. நீங்களும் உங்க ஊர்காவல் படையும். மன்னிச்சிருங்கம்மா.
மாப்பிள்ள வந்ததே வந்துட்டாரு, பொண்ணை கூப்பிடுங்க, பாத்துட்டு போகட்டும். அடி சுந்தரி வாமா வா.
ஒன்னும் நல்லா கட்டுறதான், ஆனா கையில தான் தொடர்பு கட்டுற.
அம்மா கையில இருக்கிறத கடாசிடுமா, மாப்பிள்ள மிரள்றான்.
ஏண்டி இந்த சூலூர்காரனுங்க பொண்ணு பார்த்துட்டு போனானுங்க, கடுதாசிங்கானும் ஒண்ணுங்கானும்.
அந்த ஊர்ல தபால் ஆபீஸே இல்ல, எங்க இந்த கடுதாசி போடுறது? தண்ணி இல்லாத காட்டுல என் பொண்ணை நான் கட்டி கொடுக்க மாட்டேங்க. அம்மா உனக்கு ஒண்ணும் தெரியாது, அங்க கிணறு வெட்டி பம்பு செட்டு போட்டாச்சு, சினிமா கொட்டாய் கூட இருக்கு. இப்ப அதுக்கு என்னங்கிற? அதுக்காக ஒண்ணு இல்ல, என் கூட படிச்ச ராசாத்திய சூலூர்ல தான் கட்டி கொடுத்திருக்காங்க. நானும் அங்க போனா பேச்சு துணைக்கு ஆள் இருக்குமேனு தான் சொன்னேன்.
ஏய், ஆடுன அட்டு கொன்னுடும்.
ஆலமரத்தோட வாழமரமா நிக்கிறாங்களே தவிர வந்தவங்களை வரவேற்க ஒருத்தருக்குமே தெரியலையே.
வாங்க கூப்பிட்டா நாங்க உள்ள வரோம்.
வாங்க.
அதான் கூப்பிட்டாங்களே, போங்க.
ஏங்க இது உங்க பாட்டியா?
யோ, மூஞ்சிய பாரியா.
மீச.
சம்பந்திமா வாங்க, மாப்பிள வாங்க.
இந்த கல்யாணம் நடக்காது.
ஏய், ஏன்டா அப்படி சொல்ற?
ஏண்டாவா? மாப்பிள்ளையோட ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து ஒன்னா படிச்சுட்டு வர்ற என்னையே நீங்க வாங்கன்னு கூப்பிடல, கல்யாணம் நடக்காதுன்னு சொன்ன உடனே கோவப்படுறீங்களே. டேய் வாங்கடா போலாம்.
ஏய் ஏய் நில்றா. ஆடிட்டும் பாடிட்டு வர பரதேசி பசங்க நீங்க, உங்களுக்கு வரவேற்பு வேறயா? பாப்பா, கடைசி நாய் வர வரைக்கும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டே திரி. வாடி.
என்ன யார் இப்போ வாங்கன்னு கூப்பிட போறீங்க?
வாங்க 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 வாங்க.
உள்கூட்ல இருக்க.
சத்திரம் முடிச்சிருக்காங்க சத்திரம். இந்த கல்யாணத்தை மட்டும் நம்ம ஊர்ல வச்சிருந்தா நான் இப்படி தரையிலேயே உட்காந்துருப்பேன். வான்னு சொல்றதுக்கே காசு கேக்குறான். வரவு செலவு சுத்தமா இருக்கணும்னு நினைக்கிறேன் நீ.
வரவு செலவு சுத்தமோ இல்லையோ அதை பத்தி நமக்கு அக்கறை இல்ல. வரப்போற மருமவ சுந்தரி சுத்தமா இருப்பாளா?
புரியலையே.
அட போடா அறிவு கட்டவனே. என் மருமக சுந்தரி பாக்குறதுக்கு அழகா லட்சணமா இருக்கா. அதான் மனசை கட்டுப்படுத்திட்டு பேசாம இருக்கேன். எந்த சங்கதி எப்படி இருந்தா நமக்கு என்னையா வந்திருக்கு?
கரெக்ட். சம்மந்தி மூஞ்சி மோர கட்ட எப்படி இருந்தா நமக்கு என்ன? பொண்ணத்தானே நாம வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம்.
அட என் பிள்ளை பராக்கு பாத்துட்டு இருக்க, சீக்கிரம் பூ கட்டு. முகூர்த்த நேரம் நெருங்குது, இன்னும் இம்புட்டு வேலை கிடக்கு. எனக்கு என்னவோ அது விவசாய கிட்ட குடும்பமா தான் தெரியுது. உள்ள வான்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே உள்ள வந்த அந்த நீலி. பின்னால வரவு செலவுல எப்படி இருப்பாளோ?
அட வரவு செலவு எப்படி இருந்தா எனக்கு என்ன புள்ள? எனக்கு வரப்போற மரும புள்ள வடிவேலு சுத்தமா இருக்கணும். இருப்பானா?
எனக்கு ஒண்ணும் புரியல. உனக்கு எப்பதான் புரிஞ்சுது போ. அவங்க ஆய அப்பதான் அப்படி. அந்த புள்ள ரொம்ப தங்கமான பையன்.